சுவாமி, குருக்கள் ஏன் சுவாமி ஆடுகிறார்கள்? இதை பற்றி உங்களது கருத்து?
நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஆதிசிவன் தியான பீடம் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்பொழுது இந்த இந்த காலகட்டத்திலே சாமி ஆடுவது வேறு. அதாவது நம்ம வந்து இந்த கோயில்களில் சாமி ஆடுறவங்க வந்து பலவிதமான இசைக்கருவிகளால் இசையை இசைக்கும் பொழுது ஒரு சிலரால் அந்த இசையினுடைய வைப்ரேஷனை தாங்கிக் கொள்ள இயலாது. அதனால் அவர்கள் வந்து தங்கள் தங்களையும் அறியாமல் ஆடுவது, இது ஒரு விதமானது. இன்னொன்று, தனக்குள் ஏதோ இருக்கிறது என்ற பிரமையில் ஆடுவது. இப்படி ஆடுவது என்பது சரியா தவறா என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அது அவரவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதுபடி செய்கிறார்கள். இது தெரியாமல் நடப்பதும் தெரிந்தே செய்வதும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதனால் இந்த சாமி ஆடுவது என்கிறது இது வந்து ஒரு சக்தி சம்பந்தப்பட்டது அப்படின்னு நாம் சொல்லவும் முடியாது, இல்லை அப்படின்று மறுக்கவும் முடியாது. காரணம், அந்த இசை கருவிகள் வந்து நமக்குள்ள ஒரு ஒரு விதமான ஒரு வைப்ரேஷனை, அதாவது உணர்வை ஏற்படுத்தும். அதற்கேற்றாற்போல் ஒரு சிலர் அதில் நரம்பு, அதாவது ரொம்ப வீக்காக இருக்கிறவங்கன்னு சொல்லுவோம், நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள், அதிகபட்சமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், இவர்கள்தான் அந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடுவார்கள். இது அவர்களை அறியாமல் நடப்பதும் கூட, ஒரு சிலர் தெரிந்தே செய்வதும் கூட. இந்த இந்த காலகட்டத்திலே நாம் எது உண்மை எது தவறு என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இல்லை. ஏனென்றால் சரி என்றால் ஒருத்தர் சரி இல்லை என்று சொல்ல ஆட்கள் இருக்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் நாம் முக்கியத்துவம் தரணுமா அப்படின்னா இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பார்த்தீங்களா, ச அனுபவிச்சிங்களா, வந்துட்டே இருக்கலாம். யார் ஆடினாங்க யார் போனாங்க அதை பற்றி கவலைப்படாதீங்க. என்னவோ நடக்கட்டும், அது பாட்டுக்கு அது எல்லாம் நல்லதுக்கே என்று சொல்லி அதை விடுத்து அடுத்த காரியங்களை நாம் செய்து கொண்டே போனால் இதெல்லாம் பிரச்சனைகளாக நமக்குள் உருவெடுக்காது. காரணம், இது இந்த மாதிரி நடக்கிற பொழுது எல்லாத்த விட மோசமானது என்னன்னா, கற்பூரத்தை கையிலே ஏற்றி அவர்கள் வாயில் போட்டு அந்த உணர்ச்சியை, அந்த உணர்வை அடக்கிறார்கள் பத்தியா, இதுதான் மோசமான ஒரு விஷயம். ஏனென்றால் இந்த கற்பூரம் நான் தன்னுடைய குடலுக்குள் போகும் பொழுது பலவிதமான நோய்களையும் உருவாக்கும், அல்லது குடல் வெந்து போகும் புண்ணாக வாய்ப்புகளும் அதிகம். இது மிக தவறான ஒரு புரிதல். இது இது மாதிரி செய்யறது ரொம்ப ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கற்பூரத்தை ஏன் போட வேண்டும்? அவர்கள் தானாகவே அவர்கள் வந்து சாந்தி நிலைக்கு சென்று விடுவார்கள். கற்பூரத்தை போட்டு பழக்கிவிட்டு பின் அந்த பெண் அறுபது எழுபது வருட வருடங்கள் வரை வாழ வேண்டியவர் ஐம்பது வருடங்களிலேயே பல நோய்களால் அவதிப்பட்டு இறந்து விடுகிறார். இது அவசியமற்ற ஒரு செயல். இறைவனை வணங்கி, அதாவது முழு ஈடுபாடோடு உங்களுக்குள் இறைவனை வணங்கினால் போதும். யாரோ ஒருத்தர் ஆடுகிறாருங்கிறதுக்காக அங்கே முக்கியத்துவம் தராதீர்கள். முக்கியத்துவம் கொடுத்தால் இன்னும் கொஞ்ச நேரம் ஆடுவார். எனவே இதையெல்லாம் விடுத்து விட்டு இது சரியா தவறா என்று கேட்காமல் உங்கள் வாழ்க்கையை கவனியுங்கள். நம சிவாய.
Yeah.